Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு செம்பட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸில் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவில், நல்ல ஒரு சுற்றிக்க தென்னந்தோப்பு இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு ஒரு ஒரு அக்ரி லேண்ட் ஒன்று நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் subscribe பண்ணி சொல்லுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து தேனி செல்லக்கூடிய ஹைவேல செம்பட்டின்ற ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோ செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கட் ரோடு பேஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குங்க. அதாவது சொல்லணும்னா நம்ம செம்பட்டியிலேருந்து ஆத்தூர் செல்லக்கூடிய வழியில் நம்மளுக்கு இந்த லேண்டானது கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு கிலோ நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருபது அடி பாதையோட நம்மளுக்கு இடமானது அமைஞ்சிருக்குங்க. அது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ரெண்டாவது தோ ரெண்டாவது தோட்டமாக நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்குமே பார்த்திங்கன்னா கிணறு, சர்வீஸு எல்லாமே நம்மளுக்கு செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. கிணத்துலேயே தண்ணி மேலாகத்தான் இருக்குது. பார்த்தீங்களா, இது பார்த்துட்ருக்கீங்க பாருங்க. இதுக்கு வந்து கிணறு வந்து மேலாகத்தான் தண்ணி இருக்குது. இந்த இடத்தோட மொத்த ப பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து அஞ்சு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நேர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தருவோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை வந்து விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடம் உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து உட்காந்து நம்ம பேசிக்கலாம். எந்த அளவுக்கு விலையை நாங்கள் உங்களுக்கு குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த ஏரியா பொறுத்தளவு பார்த்திங்கன்னா எந்த ஒரு விவசாயமும் பார்க்காத ஏரியா தான். அதாவது சுற்றிக்க விவசாயம் பார்க்குறாங்க. இவங்க வந்து இப்போதைக்கு எந்த விவசாயமும் பார்க்காம பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் ஒரு தண்ணீர் காட்டின பார்த்தீங்களா, ஒரு கிடங்குல, அதில் வந்து மீன் வளர்த்துட்ருக்காங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு வகையான மீன் வளர்க்குறாங்க. கட்லா, ஜிலேபி, நாட்டு விரால், அப்புறம் ரோகு, இது பூராமே வளர்த்துட்ருக்காங்க. அதாவது மீன் வந்து மீன் வளர்க்குறதுக்காகவே நம்ம கிணத்துலேருந்து தண்ணீர் எடுத்து அங்கிட்டு ஒரு செப்பரேட்டாக ஒரு பள்ளம் வெட்டி அதில் வந்து மீன் வளர்த்துட்ருக்காங்க. அந்த அள அந்த வருமானமே அவங்களுக்கு இப்போதைக்கு போதுமானதாக இருக்குது. அதனால் இந்த தோட்டத்தை வந்து அவங்களால பராமரிக்க முடியாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த இதில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து நாட்டு இறாலே பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுரூவா எட்நூறுரூவா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்கு. கட்லா வந்து இரநூத்தம்பது ரூபா இரநூறுவா இந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஜிலேபி பொறுத்தளவுக்கு நூற்றம்பது இந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் வந்து அவங்க ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ மீன் பிடிக்கிறாங்க. அதில் இருக்க அதில் வரக்கூடிய வருமானமே எனக்கு போதும் அப்படின்ற அளவுக்கு அந்த இடத்த வந்து பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. இந்த இடத்த நம்ம வாங்கி அதே மாதிரி நம்ம அந்த இடத்துல ஒரு மீன் பண்ணை மீன் பண்ணை போட்டு மீன் வளர்க்கலாம், எல்லாமே மீன் வளர்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். இந்த இடத்த வாங்கி ஒரு ரொட்டேட்டரை விட்டு ஒரு அடியாக அடித்து விட்டு நம்ம உழுது விட்டு ஒரு தென்னங்கன்று வச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு விவசாயம் எந்த விவசாயம் வேணாலும் பார்க்குறதுக்கான பார்க்கலாம். அதுக்கான மண் வளம் கொண்ட பூமியாகவும் நல்ல மகசூல் தரக்கூடிய பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. வாங்கி போர் போடணும், நம்ம வந்து சர்வீஸ் இழுக்கணும் அப்படின்ற ஒரு கவலை கிடையாது. நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி செப்பரேட்டாக கிணறு, சர்வீஸு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இல்லை ஒரு கோழி பண்ணை போடுறது கூட இந்த இடமானது நம்மளுக்கு ஒரு நல்ல இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கும் ஒரு நல்ல இடம் தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாங்கி ரொட்டேட்டரை விட்டு அடித்து விட்டு உழுது விட்டு ஒரு தென்னங்கண்டை வச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்க. தென்னங்கண்டை வச்சு விட்டு அழகாக நம்ம நல்ல ஒரு ரேட்டுக்கும் மாற்றி விட்டு போயிடலாம். இன்றைக்கி நம்ம இருபத்தஞ்சி ரூபான்றது வந்து விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. அதாவது அது இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும், இல்லை இருபத்தொரு ரூபாய்க்கு ஃபைனல் ஆகும். இந்த ரெண்டு இதில் வந்து ஃபைனல் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, கீழே விசிட்டில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். நேரடியாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். நாங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் மூலியமாக வேறு ஒரு எந்த ஒரு இது மூலியமாகவோ எதுவுமே இது பண்ணல. டேரெக்டாக ஓனர்கிட்டே நாங்கள் உங்களை இது பண்ணுறோம். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஓனர் கையில் இருக்கனால தான் இந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது. நம்ம இடத்த சுற்றிலுமே அதிகபட்சமே தார் ரோடு ஒட்டுற மாதிரியோ இல்லை த ரெண்டாவது கடாவோ இருக்கக்கூடிய இடம் பூராமே முப்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே இல்லை. இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஓனர்கிட்ட டேரெக்ட் பார்ட்டிக்கிட்ட இருக்கனால நம்மளுக்கு வந்து இந்த விலையை வந்து கொடுக்குறோம், இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபான்றது கம்மி தான் இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் ஆத்தூர் ஏரியாவை பொறுத்த வரையுமே இங்கிட்டு ஃபுல்லாகவே ஹை ரேட்டு ஹை வேல்யூ ரேட்டில் தான் எல்லா இடமுமே இருக்குது. அதாவது இந்த இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கம்மியாக எங்கனக்குள்ளேயுமே இல்லை. இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இப்போயே ஒரு இடத்த உழுது விட்டு ஒரு தென்னங்கன்று வச்சு விட்ருக்காங்கன்னா அந்த இடத்துலையும் அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக இடம் தர மாட்றாங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில் சொல்லுங்கள்.
அவங்களுக்கு இந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த இடம் நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளான இடம். இன்னொன்று உங்களுக்கு மண் வளம் கொண்ட பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பொறுத்த வரையுமே பக்கத்தில் வந்து டேம் எல்லாமே நம்மளுக்கு செப்பரேட்டாக லொக்கேட் ஆகிருக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸ் உள்ள நல்ல உள்ள நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்குவோம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.